இந்த உலகை விட்டு மறைந்த பின்பும் இப்போ வரைக்குமே ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடித்திருக்கும் ஒரு பாடகர் எஸ்பிபி அவர்கள். இவருடைய பாடல் ஒலித்தாலே வந்து பல பேருடைய கண்ணிலிருந்து இப்போவும் கண்ணீர் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இவரை எல்லாரும் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இவர் பாடின முதல் பாட்டு என்ன அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இந்த வீடியோ மூலயமா கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் வந்து பாடின நினைக்கிறது அடிமை பெண் படத்தில் ஆயிரம் நிலாவே வா அப்படின்ற ஒரு பாடல் தான் இவர் பாடின ஃபர்ஸ்ட் பாடல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அது கிடையாதுங்க. முதன் முதலாக எஸ்பிபி சார் வந்து திரைப்பாடலாக பாடியது சாந்தி நிலையம் படத்துக்காக இயற்கை எனும் இளைய கன்னி ஏங்குகிறாள் துணையை எண்ணி அப்படின்ற ஒரு பாடலை தான். ஆனால் திரைக்கு முதல்ல வந்தது அடிமை பெண் படம் பாடலான ஆயிரம் நிலவேவா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.